சார், ஒரு இப்போ இருக்கக்கூடிய டிஜிட்டல் வாட்ஸ்அப் யுகத்தில் எவ்வளவு தலையாய பிரச்சனையும் 2 நாள் 3 நாளுக்கு பிறகு மக்கள் மனங்களில் நிற்கிறது இல்லை. அடுத்த ஒரு பிரச்சனை வந்த உடனே அந்த ஒரு சம்பவம் என்பது நினைவுகளில் மங்கி போய் அடுத்த ஒன்றுக்கு நகரக்கூடிய ஒன்றை பார்க்கிறோம். ஒரு பரந்து விரிந்த ஒரு விஷயம்னாலும் இந்த ஆண்டில் நடந்தது ஒரு மிக முக்கியமான ஒரு நாடாளுமன்ற தேர்தல். அதில் பல கட்சிகள் ஏற்றம் கண்டிருக்கின்றன, சிலரது வாக்கு வங்கி சரிந்திருக்கிறது, சிலருக்கு நம்பிக்கைகள் பிறந்திருக்கிறது, தமிழ்நாட்டில் புதிய கட்சி உருவாகியிருக்கு. இந்த கோணங்களில் உங்களுடைய பார்வையாக 24 ஒரு மகிழ்ச்சிக்குரிய நினைவுகள், நினைவில் நிற்கக்கூடிய தருணங்கள் அப்படின்னு நீங்கள் எதெல்லாம் பார்க்குறீங்க?
பிரச்சனைகளாக பார்த்தால் ஒரு 9 விஷயங்களை பட்டியல் போட முடியும். கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணங்கள், ஆம்ஸ்ட்ராங் மரணம், நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட லோக்சபா தேர்தல், உதயநிதி அவர்களின் எலிவேஷன், சாம்சங் ஊழியர் போராட்டம், மெரினா IIF show, அதற்கு பிறகு நடந்த சம்பவங்கள், புயல் பாதிப்பு, டங்ஸ்டன் பிரச்சனை, தமிழக வெற்றி கழகத்தின் தோற்றம். ஆனால் பிரச்சனைகளை தாண்டி இன்றைக்கு நடக்கிற நிகழ்ச்சி என்பது ஒரு பத்திரிகையாளனாக எனக்கு பல நினைவுகளை உருவாக்கியது. 25 ஆண்டுகளுக்கு முன்னால் கலைஞர் அவர்கள் இருந்தபோது சிலை திறந்து வைக்கப்பட்ட போது கிட்டத்தட்ட 2 நாட்கள் அங்கு இருந்தோம். கலைஞர் அவர்கள் அந்த கடற்கரை மணலில் 2 நாள் இரவுமே அமர்ந்து சிலையின் அந்த ஒளி வேலைப்பாடுகளை எல்லாம் பார்த்து மகிழ்ந்தார். யாருடனும் பேசவில்லை, அமைதியாகவே இருந்தார். கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம். அதெல்லாம் இப்போது அந்த நினைவுக்கு வரும்போது அந்த தொன்மையான அறிவு தொய்வின்றி தொடர இந்த வரிகள் எனக்கு ரொம்ப நினைவுக்கு வந்தது. Statue of wisdom, statue of wisdom நிறுவப்பட்ட அதே காலகட்டத்திலே சாட்டையடி அரசியலையும் நான் பார்க்கிறேன். எதை நோக்கி இந்த அரசியல் போய்கொண்டிருக்கிறது என்றுதான் எனக்கு தெரியவில்லை. தமிழ்நாடு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ABCD தான், தரவரிசை இல்லை, அகரவரிசை. அகரவரிசையில் A for AIADMK, B for BJP, C for Congress, D for DMK. இப்படி ஒரு அகர வரிசைப்படுத்தி பார்த்தால் இந்த 9 பிரச்சனைகளிலுமே அவரவர்கள் அவரவர்கள் கருத்துகள். இதில் மகுடம் என்பது லோக்சபா தேர்தலில் 40க்கு 40 வெற்றி தான். பலமுனை போட்டி என்றாலும் வெற்றி என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு வெற்றியாக இருந்தது. அதற்கு முன்னால் எழுப்பப்பட்ட பல பிரச்சனைகள் தேர்தலின் போது தேர்தல் வெற்றி காரணமாக அது காணாமல் போனது. பொதுவாக நாம் ஜனநாயகத்திலே மக்கள் தீர்ப்பு என்னவோ அதை வைத்துத்தான் மதிப்பு போட முடியும். அப்படிதான் நாங்களும் மதிப்பு போட்டோம். கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வரைக்கும் அதுவே பத்திரிகையாளனாக, மூத்த பத்திரிகையாளனாக எனது நேரத்தையும் காலத்தையுமே அந்த தேர்தல் கணக்குகளை எடுத்துக்கொண்டன.
டங்ஸ்டன் பிரச்சனை நான் மிக முக்கியமாக கருதினேன். காரணம், நான் படித்த யானைமலை ஒத்தக்கடை வேளாண் கல்லூரி வளாகம் அது. அதை தாண்டி பல முறை கல்லூரி மாணவனாக அங்கு சென்றிருக்கிறோம், மலையேற்றத்துக்கு சென்றிருக்கிறேன். இப்போது மலையேற்ற குழு பற்றி முதலமைச்சர் பேசிய போதெல்லாம் எங்களுக்கு அந்த பழைய ஹைக்கிங் சொசைட்டி நினைவுகள் வந்தன. டங்ஸ்டன் பெரிய அளவுக்கு தீமை விளைவிக்கும் என்பதையெல்லாம் நாங்கள் சுட்டிக்காட்டியெல்லாம் பலமுறை பேசினோம். அது எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக நான் அதை பார்த்தேன். மற்றபடி தேர்தல் அரசியல், ஜனநாயகம், இதில் வந்து பிரச்சனைகள் எழுவது, எதிர்கட்சிகளை அவற்றை பயன்படுத்திக் கொள்வது எல்லாம் இயற்கை தான். புதிய எதிர்கட்சி வரிசையிலே vijay அவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகம் ஆளுநரை போய் பார்க்கிறார், மனு கொடுக்கிறார், வழக்கமான அரசியல் எல்லாமே நடக்கிறது. எந்த அளவுக்கு அது ஓட்டு வங்கி அரசியலாகும் என்று தெரியவில்லை. போக போகத்தான் அது தெரியும். அடுத்த ஆண்டு நமக்கு இதெல்லாம் தெரிய வரும் என்று நான் நினைக்கிறேன்.
2004 எச்சங்கள் அதனுடைய தாக்கம்ன்றது அடுத்த ஆண்டிலும் எதிரொலிக்கும். ஒரு அகில இந்திய அரசியல் அப்படின்னு பேசினோம்னா அது வந்து ரொம்ப ஒரு வாஸ்டான சப்ஜெக்டாக இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக தமிழ்நாட்டுக்குள்ளே கன்ஃபைன் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் சொன்ன அகர வரிசைப்படி ஒரு 5 முக்கிய முகங்கள் அல்லது 5 முக்கிய இயக்கங்கள், அவங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய congress, பாமக மாதிரியான இயக்கங்கள், ஒவ்வொரு கட்சிக்குள்ளும் சலசலப்பு நடந்திருக்கு. ஒரு விசிக அப்படின்னு எடுத்துட்டா அதற்குள் ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டு அது ஓவர் கம் பண்ணப்பட்டிருக்கு. பாமகவில் ஒரு சலசலப்பு அடித்து அது ஓவர் கம் ஆகிருக்கு. admk அதனுடைய சலசலப்புகள் ஓய்ந்து எடப்பாடி பழனிசாமி தான் அதனுடைய ஒரு முக்கியமான தலைவர், பெருவாரியானவர்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர்னு அவர் எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்கிறாரு. இன்னொரு முனையில் யாரோடும் சேரமாட்டேன் அப்படின்ற லைனில் சீமான், விஜயுடைய புதிய வரவு, தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக திமுக, அந்த கூட்டணி, இது இந்த ஆண்டில் நடந்த நிகழ்வுகள்ன்றது அடுத்த ஆண்டில் இது என்ன மாதிரியான தாக்கத்தை கொண்டு போகும்?
ஆளுங்கட்சி தனது கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ளும் என்று தான் நான் நினைக்கிறேன். காரணம், பெரிய அளவுக்கான சலசலப்பு இல்லை. நீங்க குறிப்பிட்ட மாதிரி விசிகா அதிகாரத்தில் பங்குங்கிற அந்த சலசலப்பை உருவாக்கியது. ஆனால் எந்த ஒரு கூட்டணி ஒப்பந்தத்தின் போதும் அதிகாரத்தில் பங்கு தருகிறோம் அப்படியான ஒப்பந்தம் போடப்படுவது இல்லை. இப்போதெல்லாம் சமீப காலமாக தான் இந்த +1 ராஜ்யசபா சீட்டெல்லாம் ஒப்பந்தத்தில் வருது. எனவே அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஆளுங்கட்சியை பொறுத்தவரையில் இந்த கூட்டணி அப்படியே தக்க வைத்துக் கொள்ளப்படும். அப்போ கிட்டத்தட்ட 53% ஓட்டு வங்கியில வந்து இதே கூட்டணி 2019 இருந்திருக்கு. இப்போ வந்து அது குறைந்திருக்கிறது, ஒரு 6-7% குறைந்திருக்கிறது. என்றாலும் கூட இன்னமும் ஒரு 6-7% குறைந்தாலும் ஓட்டு சிதறல் என்பது மீண்டும் ஆளுங்கட்சிக்கான ஒரு சாதகமான அம்சமாக தான் நான் பார்க்கிறேன். காரணம், சின்ன சின்ன பிரச்சனை இருக்கு, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. கள்ளக்குறிச்சி அது சிபிஐ விசாரணை வரைக்கும் போயிருக்குது. இப்போ அண்ணா பல்கலை மாணவி விவகாரம் அதுவும் வந்து பெரிய அளவுக்கு வந்து கொழுந்து விட்டு எரியுது. என்றாலும் கூட ஆளுங்கட்சி செய்தவை அது கிட்டத்தட்ட அவங்க 500 வாக்குறுதிகள் கொடுத்து ஒரு 60% வாக்குறுதிகளை 3 வருஷத்துல நிறைவேற்றி இருக்கிறாங்க. நமக்கே தெரிந்த விஷயங்கள் தான். கிராமங்களில் பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிற பல விஷயங்கள், மகளிர் உரிமை தொகை, மகளிர் உரிமை பயணம், அல்லது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம், இது எல்லாமே வந்து கிராமங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கண்கூடாக நான் பார்க்கிறேன், எங்கள் கிராமங்களிலும் நிலைமை அதுதான். ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்கு வங்கி அது ஒன்றாக இணையுமா என்பதில் அடிப்படை சந்தேகம் என்னன்னா, bjp அது வேற ஒரு சித்தாந்தத்தை முன்வைக்குது. நாங்கள் எங்கள் கல்லூரி காலகட்டம் அது வந்து திராவிட இயக்க சித்தாந்தங்கள் தான். அதிமுக திராவிட இயக்க ஓட்டு வங்கியில தான் பங்கு போட்டுச்சு. ஆக மொத்தத்தில் தமிழ்நாட்டு சித்தாந்தம் என்பது முதலமைச்சரே கூட நல்லகன் ஐயா அவர்களின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தின் போது சொன்னார், திராவிட இயக்கம் 100 வருடம் பழமையானது, பொது உடைமை இயக்கம் 100 வருடம் பழமையானது. இந்த இரண்டு இயக்கங்களும் சேர்ந்து தமிழ் தேசியத்தோட வளர்ச்சியை பார்த்தாலும் அதுவுமே கிட்டத்தட்ட அந்த 100 வருடம் பழமையானது. ஏன்னா எங்க காலத்துல மபொசி ஐயாலாம் பெரிய பெரிய அளவுக்கு தமிழ் தேசியம் பேசியவர்கள். எனவே இந்த 3 இயக்கங்களும் ஒன்றாகத்தான் தமிழ்நாட்டில் வந்து பயணிக்குது. புதிய சித்தாந்தமாகத்தான் வலதுசாரி சித்தாந்தம் வருது. 18% ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, அதை நம்ம குறைத்தெல்லாம் மதிப்பிட முடியாது. என்றாலும் அந்த ஓட்டு வங்கி அதோட மேக்சிமம் ரீச்சுக்கு போய்விட்டது என்பதுதான் எனது சந்தேகம். காரணம், பிற கட்சிகள் அந்த வலதுசாரி சித்தாந்தத்தோடு தங்களை தாங்களே ஐக்கியப்படுத்திக் கொள்வதில் இருக்கிற இயல்பான பிரச்சனைகள். இப்போ திரு vijay அவர்கள் புதிய கட்சி என்றாலும் கூட அவர் சொல்கிற எல்லா கொள்கைகளுமே வந்து திராவிட இயக்க கொள்கை தான். எவ்வளவு ஓட்டு வாங்கினாலும் அது திராவிட இயக்க ஓட்டு வங்கி அல்லது திராவிட சித்தாந்த ஓட்டு வங்கியாக தான் என்னால் எல்லாம் பார்க்க முடியும். bjp மட்டும்தான் நடப்பு அரசியல்ல தமிழ் மண்ணுக்கு வேறொரு சித்தாந்தத்தை அறிமுகப்படுத்துகிறது. சரி தவறுன்னு கூட நான் சொல்ல வரல, அப்படியான ஒரு சித்தாந்தம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. அந்த ஓட்டு வங்கியை பெருக்குவதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். திரு அண்ணாமலை அவர்கள் இந்த 2024 காலகட்டத்தில் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு கவன ஈர்ப்பை அவர் பெற்றிருக்கிறார். அதையும் நான் குறைச்சி மதிப்பிடலை. ஆனாலும் கூட இது எதை நோக்கி போகிறது என்றால் 2025 என்பது 2024 என்ன ஒரு முடிவு வந்ததோ, என்ன ஒரு தேர்தல் ரிசல்ட் வந்ததோ அதை நோக்கித்தான் போகிறது. முன்பின்னாக இருக்கலாமே தவிர அதை தாண்டிய ஒரு முடிவை என்னால் 2026க்கு யூகிக்க கூட முடியல.
2024ன்றது ஒரு பெஞ்ச்மார்க், அதனுடைய நீட்சியாகத்தான் இருக்குன்றீங்க. இந்த கொள்கை சித்தாந்த போர் அப்படின்ற ஒன்று இந்த எல்லையோட நிற்குமா? 2025-26ன்றது வேற அரசியலை நோக்கி போகும், இருதுருவ அரசியல் அப்படின்ற ஒன்று முடிவுக்கு வந்துடும், ஒரு கூட்டணி ஆட்சி யுகமாகத்தான் அடுத்த யுகம் இருக்கும். குறிப்பாக பாமகவுடைய தலைவர் திரு அன்புமணி கூட சொல்லியிருக்கிறார், அடுத்து அமைவது கூட்டணி ஆட்சி தான், அந்த கூட்டணி ஆட்சியில் பாமக இருக்குன்றார். பாஜக திட்டவட்டமாக தங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி ஆட்சியை நோக்கி போவோம்னு சொல்கிறாங்க. அதிகாரத்தில் பங்கு தருவோம் அப்படின்ற இடத்துக்கு vijay நகர்ந்திருக்கிறாரு. இந்த திசை நோக்கி தான் போகுமா சார்? இருமுனை போட்டி தனி கட்சி ஆட்சி அப்படின்ற ஒரு களத்திலிருந்து அடுத்த களத்தை நோக்கி போகிறதுக்கான விதை இந்த ஆண்டுல தூவப்பட்டிருக்குன்னு பார்க்குறீங்களா?
1996ல வைக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் இது, பலமுனை போட்டி. அதாவது ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக ஒரு பெரிய அளவுக்கான உணர்வு அலை இருந்தது. அப்போ திமுகவோட யாரெல்லாம் ஒன்றாக பயணித்தார்கள் பாருங்க, டாக்டர் ராமதாஸ் அவர்கள், வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள். ஆனா congress கட்சி அதிமுகவோடு சேர்வது என்கிற அந்த முடிவை எடுத்த போது congress கட்சியே பிளவுபட்டது, தமாக பிறந்தது, திமுக தமாக கூட்டணியாக மாறியது. அப்போ 1 2 3 4 5 அணி இருந்துச்சு அப்பவும் களத்துல. முதல்ல வந்து கூட்டணி ஆட்சி பற்றி வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் எல்லாம் பேசியிருக்காங்க, இனிமேல் வரப்போறது கூட்டணி ஆட்சி தான். ஏனென்றால் ஜெயலலிதாவுக்கு எதிரான ஓட்டு வங்கி பிளவுபடுது, இதை வைத்து ஒரு கணக்கு. ஆனால் அப்படி ஆகவில்லை. காரணம், அந்த 1 and 2 அதுக்குள்ளதான் வந்து வாக்காளர்கள் செலக்ட் செய்கிறாங்க. அதாவது ஆளுங்கட்சியை தோற்கடித்தே தீர்வது, தண்டனை கொடுத்தே தீர்வதுன்னு முடிவு வந்தால் ஆளுங்கட்சியை தோற்கடிக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு அணிக்கு ஓட்டு போடுவாங்க. அப்படியான அணியோட பிரச்சனை இந்த 2024 என்னவா இருக்கு அப்படின்னா, அந்த அணிக்குள்ள ஒற்றுமை இல்லை என்பது. அதிமுக பாரம்பரிய ஓட்டு வங்கியை இழந்திருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஏன்னா இன்றைய தேதிக்கு 20% ஓட்டு வங்கி இருக்கு. சட்டமன்ற தேர்தலில் அது கொஞ்சம் கூடும் என்றாலும் திமுக கூட்டணியின் அந்த ஓட்டு வங்கிக்கு நெருக்கமாக போக முடியவில்லை. அப்படி என்றால் 35-40% ஓட்டு வங்கியை தன்னகத்தே கொண்ட ஒரு கூட்டணிக்கு தான் அந்த வெற்றி வாய்ப்பு இருக்கு. அது இப்போதைக்கு அப்படியாக கள இல்லை என்பதுதான் எனது கருத்து.